பார்க்கின்ற அளவுக்கு இன்றைக்கு துனியா பார்க்கின்ற அளவுக்கு ஒரு சூழலிலே மாற்றார்கள் மற்றொரு செய்கிறார்கள் விட்டு தள்ளுங்கள் ஒரு முஸ்லிமானவன் செய்கிறான் என்ற பொழுது இது வேதனை தரக்கூடிய விஷயம் தான் ஏனென்று சொன்னால் இந்த ரீல்ஸ் பண்ணுறவங்களுக்கு இன்னும் தெளிவாக சொல்லி புரிய வைக்கிறதா இருந்தால் நான்கு விஷயங்கள் தண்டத்துக்கு முதல் தண்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த மொபைல் அவங்கள்ட்ட இருக்கிற தண்டம் அது வேஸ்ட்டு அந்த மொபைல் ஃபோன் அவங்ககிட்ட இருக்கிறது தேவையில்லாதது ரெண்டாவது தண்டம் அதுக்குண்டான டேட்டா அதற்காக செலவு செய்து ஒரு ரீசார்ஜ் பண்ணி ரெண்டு மாதத்துக்கு மூணு மாதத்துக்கு ரீசார்ஜ் பண்ணி ஒரு நாளைக்கு இத்தனை ஜிபி அதில் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு நாம் என்ன வீடியோ வேணால் பண்ணிக்கலாம் ரெண்டாவது தண்டம் அந்த டேட்டா மூணாவது தண்டம் அந்த மனிதர்கள் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட இருபத்தி நாலு மணி நேரம் அந்த பொன்னான நேரத்தை வீணாக கழிக்கிறார்கள் நான்காவது அந்த மொபைல் போனுக்கு சார்ஜ் ஏற்றுவதற்காக மின்சாரத்தை பயன்படுத்துகிறார்கள் அந்த மின்சாரமும் தண்டம் இந்த நான்கு வகையான தண்ட விஷயங்களை ஒரு நான்கு பேர்கிட்ட கொடுத்தோம்னா இந்த உலகத்தையே மாற்றிடுவாங்க முதல் மனிதர் ஒரு மார்க்க அறிஞர் அவர்கிட்ட அந்த மொபைல் போச்சுன்னா ஹதீசை எடுத்துகிட்டு வருவார் வெளியே புராணை எடுத்துகிட்டு வருவார் வெளியே அதே மொபைல் போன் ஒரு சமூக ஆர்வலர்கிட்ட கொண்டு போனோம்னா இந்த மக்களுக்கு விழிப்புணர்வை கொண்டு வருவார் அதே மொபைல் போன இந்த சமுதாயத்தில் நல்ல மனசு கொண்ட